நீங்கள் அப்ளை பண்ணும்போது மென்ஷன் பண்ண உங்கள் பேருக்கும் உங்கள் tenth twelfth diploma degree certificate உள்ள உங்கள் நேமுக்கும் ஏதாவது ஒரு சின்ன டிஃபரன்ஸ், அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ இல்லை நேம் வந்து கேப் விட்டு இருக்கிறதோ இல்லை உங்கள் இனிஷியல் மாறி இருக்கிறதோ ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுக்கு உங்களுக்கு உறுதிமொழி கடிதத்தை வைக்க சொல்கிறாங்க. அதாவது மன்னிப்பு கடிதத்துக்கு பதிலாக உறுதிமொழி கடிதத்தை அப்லோட் பண்ண சொல்கிறாங்க டிஎன்பிஎஸ்சிலேருந்து. உறுதிமொழி கடிதம் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த கடிதம். இதில் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அனுப்புனர்னு போட்டுக்கிட்டு உங்கள் பேர் எழுதிக்கிங்க. அடுத்தது உங்கள் தந்தை பெயர், அடுத்தது உங்களோட யூசர் நேம், அதாவது ஓடிஆர் அக்கௌண்ட்டில் இருக்கிற உங்கள் யூசர் நேம் எழுதிக்கிங்க. அடுத்தது அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை அங்கே மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தது ரிஜிஸ்டர் நம்பரை மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கு கீழே உங்கள் அட்ரஸை பின்கோடோட எழுதிக்கிங்க. அடுத்தது பெறுநர், டிஎன்பிஎஸ்சி தேர்வாணைய இயக்குனர், டிஎன்பிஎஸ்சி தேர்வாணைய அலுவலகம், சென்னை மூணு அப்படின்னு போட்டுங்க. அடுத்தது பொருள், TNPSC group 4 தேர்வு சான்றிதழில் பிழை தொடர்பான உறுதிமொழி கடிதம் அப்படின்னு போட்டுங்க. அடுத்து மதிப்புக்குரிய ஐயா வணக்கம், எனது டேஷ் சான்றிதழில், அந்த டேஷ் இடத்துல எந்த சர்டிபிகேட் கொடுத்தீங்களா அந்த சர்டிபிகேட்டோட பேரை போட்டுங்க. எனது பெயர் அப்படின்னு போட்டு இந்த டேஷில் உங்களுடைய கரெக்டான பேரை எழுதிங்க. பதிலாக டேஷ் என்று அந்த பேர் எப்படி தப்பாக இருக்குன்னு அந்த பேரை இங்கே எழுதிடுங்க. என்று இருக்கிறது எனது சரியான பெயர்னு போட்டு மறுபடியும் உங்கள் கரெக்டான பேரை அதில் எழுதிட்டு என்று உறுதி அளிக்கிறேன் அப்படின்னு எழுதிடுங்க. அடுத்து லாஸ்ட்டாக இப்படிக்குன்னு போட்டு உங்கள் சைனை போட்டுருங்க. லெஃப்ட் சைடில் இடம் நாள் போட்டுருங்க. ஸ்ரீ எஸ் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாங்கின கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை ஸ்ரீ பிரியா அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக ஸ்ரீ இப்ரியான்னு போட்டிருக்காங்க. அது ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன ஒன்று, நீங்கள் கூட ஒரு உறுதிமொழி கடிதத்தை வச்சிருங்க. வச்சிட்டிங்கன்னா ப்ராப்ளம் இருக்காது. பிரியதர்ஷினி இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நேம் வந்து கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது, அதனால நியூ வாங்கிட்டேன். இப்போ ஓல்டு நியூ வித்து மன்னிப்பு கடிதம் மூணுமே வச்சு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருக்கீங்க. ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. நியூ சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணாலும் நம்பர் சேஞ்ச் ஆனால் கூட ப்ராப்ளம் வராது. இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்தது பர்வீன், இவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க சர்டிஃபிகேட்லேயும் அதே மாதிரி அந்த நேமில் இந்த பர்வீன்கிற நேமில் வி சுழிச்சிருக்கு, ஒன்று சுழிக்காமல் இருக்குது, அதை அப்லோட் பண்ணியிருக்கேன் பரவாயில்லையான்னு கேட்டிருந்தாங்க. பரவாயில்ல, அதுக்கு ஒரு உறுதிமொழி கடிதத்தை அட்டாச் பண்ணிவிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.